எல்லோரும் நலமுடன் வாழ நவகிரகங்களை பஞ்சபூதங்களை வணங்கி பரணி பாரதியின் அன்பான இனிய வணக்கங்கள். இன்று நமது Barani Astro world YouTube சேனலில் பார்க்கக்கூடிய பதிவு ஒரு அழகான ஒரு அற்புதமான பதிவு. அதாவது கண்ணாடியையும் கடிகாரத்தையும் எந்த திசையில் மாட்டுனா மிகப்பெரிய சிறப்பு அப்படிங்கக்கூடிய ஒரு பதிவு தான். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக இந்த கண்ணாடி வைக்கிறதுக்கும் கடிகாரத்தை வைக்கிறதுக்கும் சொல்கிறாங்க. இதில் எது சாத்தியம், இதுக்கு ஒரு பதிவு சொல்லுங்க அப்படின்னு ஒரு அன்பு நண்பருடைய வேண்டுகோளுக்காக இந்த பதிவு. இந்த பதிவில் ஒரு ஹைலைட் என்ன அப்படின்னீங்கன்னா, பொதுவாக எல்லாருமே இந்த திசையில் மாட்டலாம் இந்த திசையில் மாட்டலான்னு தான் சொன்னாங்க. அதற்கு என்ன முறை, அது தவறாக சில பேர் சொல்லியிருக்காங்க, சில பேர் உண்மையாக சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு விஷயத்திலையும் எது உண்மை அப்படிங்கிறது பஞ்சபூதங்களுடைய தன்மைகள் அடிப்படையிலையும் நவகிரகங்களுடைய அடிப்படையிலையும் துல்லியமாக தொகுத்து வழங்கக்கூடிய பதிவு. பதிவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை முதன் முதலாக இன்றைக்கி தான் பார்க்குறேன் அப்படின்னா இந்த நண்பர்கள் நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை கொடுங்க. இந்த பதிவை மற்ற அனைத்து நண்பர்களுக்குமே பதிவிடுங்க. ஏன்னா நிறைய வீட்டில் இந்த கண்ணாடியையும் கடிகாரத்தையும் தவறாக நிறைய இடத்துல மாட்டியிருக்காங்க. இதனால ஏதாச்சும் மாட்டுனா ஏதாச்சும் பிரச்சனையா அப்படிங்கிறதெல்லாம் நினைக்காதீங்க. கண்டிப்பாக பிரச்சனை தான். நீங்கள் நினைக்கலாம் ஆட்டோ கருணாசு ஆட்டோ படத்தில் அந்த ஆட்டோவில் கண்ணாடி வந்து இப்படி திருப்புனா வண்டி ஸ்டார்ட் ஆகுங்கிற கதையெல்லாம் நினைக்காதீங்க. இது உண்மையாலுமே இந்த கண்ணாடிக்கும் கடிகாரத்திற்கும் ஒரு அழகான ஒரு தொகுப்பு இருக்குது. முதல்ல இந்த கண்ணாடி கடிகாரம் நவகிரகங்களில் யார், பஞ்சபூதங்களில் இவங்களை எந்த இடத்த உட்கார வச்சா சிறப்பு அப்படிங்கிறத பஞ்சபூதங்களையும் நவகிரகங்களையும் ஆராய்ந்து வாஸ்துப்படியில் உண்மையான ஒரு தகவல். முதல்ல இப்போ நம்ம பார்க்குறது கடிகாரத்தை பற்றி பார்க்குறோம். கடிகாரத்துக்கு முதல்ல யார் காரகன் அப்படிங்கிறது முதல்ல தெரியணும். அப்போ இந்த கடிகாரத்துக்கு காரகன் அப்படின்னாவே காலத்தை நிர்ணயம் செய்பவன் சூரியன். அப்போ கடிகாரத்திற்கு முழுக்க முழுக்க காரகன் சூரிய பகவானே, மாற்றமே இல்லை. அப்போ இந்த கடிகாரம் நான்கு திசைகளுடைய அதிபதிகளை பொறுத்து தான் இந்த கண்ணாடி வைக்கக்கூடிய திசைகளை நம்ம முடிவு செய்ய முடியும். அப்போ நான்கு திசை என்னென்ன திசை? கிழக்கு திசை, மேற்கு திசை, தெற்கு திசை, வடக்கு திசை. அப்போ இந்த நாலு திசையுடைய அதிபதிகள் யார் அப்படின்னு பார்க்கணும். அப்போ கிழக்கு திசைக்கு அதிபதி இந்திரன், மேற்குக்கு வருணன், தெற்குக்கு யமன், வடக்குக்கு குபேரன். ஓகே, அப்போ இந்த நாலு திசைக்கிட்டி என்னென்ன காரகங்கள் இருக்குதுங்கிறது தெரியணும். அப்போ வடக்கு குபேரன்னா குபேரன்கிட்ட என்ன இருக்கும்? நல்ல தனம், பொருளாதாரம், செல்வ செழிப்பு, சகலவிதமான ஐஸ்வர்யங்கள், புகழ், பேர், இது எல்லாமே பணம், காசு, நகை எல்லாமே யார்கிட்ட இருக்குதுன்னா அந்த குபேரங்கிட்ட தான் இருக்குது, வடக்கு திசையில தான் இருக்குது.
கிழக்கு கிட்ட என்ன இருக்குது? இந்திரங்கிட்ட என்ன இருக்குது? ஆயுள் ஆரோக்கியம் இருக்குது, சந்தான வளர்ச்சி இருக்குது, ஒரு ஆணுடைய வெற்றி இருக்குது, படிப்பு முன்னேற்றங்கள் இருக்குது. யாருக்கிட்ட? கிழக்கு திசைக்கிட்டையும் இந்த இந்திர பகவானுக்கிட்ட இருக்குது. தெற்கு திசையில் என்ன இருக்குது? யமங்கிட்ட என்ன இருக்குது அப்படின்னா, ஒரு மனிதனுடைய கால நேரங்களை நிர்ணயம் செய்யக்கூடிய ஒரு அளவு பங்கீடு இருக்குது. அப்போ தெற்கு கிட்டையும் தெற்கு உண்டான திசை யமன்கிட்டையும் காலத்தை நிர்ணயம் செய்யக்கூடிய அந்த எண்ண அலைபாடுகள் அங்கே இருக்குது. அதே மேற்கு திசைக்கிட்ட வர்ண பகவான்கிட்ட என்ன இருக்குதுன்னா, ஒரு நிலையில்லாத ஒரு தன்மை, எவ்வளவு அதிர்ஷ்டங்கள் வந்தாலும் தங்காத ஒரு தன்மை, பாக்கியங்கள் குறைபாடு, இது எல்லாமே மேற்கு கிட்ட தான் இருக்குது. அப்போ இந்த 4 பஞ்சபூதங்களையும் ஆராய்ந்து இந்த சூரியனை கொண்டே ஒரு இடத்துல நிலையாக உட்கார வைக்கணும். எதை? கடிகாரத்தை வைக்கணும். அப்போ முதல்ல வடக்கு திசையில் மாட்டலான்னு வைங்க ஒரு கடிகாரத்தை. வடக்கு மாட்டுனா, அதாவது வடக்கு சுவத்தில் மாட்டி தெற்கு பார்க்குற மாதிரி இருந்தால் அந்த வீட்டில் வசிக்கக்கூடியவங்களுக்கு சகல விதமான குபேரனுடைய பரிபூரண அனுகிரகம் கிடைக்கும். செல்வ செழிப்பு, பொருளாதார முன்னேற்றம், மகாலட்சுமியுடைய வாசம், இது எல்லாமே அருமையாக கிடைக்கும். அதுவே கிழக்கு திசையில் ஒரு கடிகாரத்தை மாட்டிங்கன்னா, அதாவது கிழக்கு திசையில் மாட்டி மேற்கு பார்க்குற மாதிரி இருந்தால் ஆயுள் ஆரோக்கியம், சந்தான வளர்ச்சி, ஒரு ஆணுடைய புகழ், குழந்தைகளுடைய கல்வி நிலை, இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் வடக்கு சைடில் மாட்டக்கூடிய ஒரு கடிகாரம் வட்ட வடிவமாக இருக்கக்கூடிய கடிகாரங்களை மட்டும்தான் மாட்டணும், சதுரத்தில் இருக்கக்கூடிய கடிகாரங்களை மாட்டக்கூடாது. அதே கிழக்கு சுவத்தில் மாட்டக்கூடிய கடிகாரங்கள் வட்ட வடிவிலையும் மாட்டலாம், சதுரத்திலையும் மாட்டலாம். ஆனால் தெற்கு திசை யமனுடைய திசை, அது கால நிர்ணயங்களை சொல்லக்கூடியது தான் கடிகாரம். அப்போ தெற்கு திசையில் மட்டும் வடக்கு பார்க்குற மாதிரி கடிகாரத்தை எக்காரணத்தை கொண்டும் மாற்றக்கூடாது. அப்படி மாட்டின வீட்டில் நோய் நொடி தொல்லை, ஆயுள் ஆரோக்கியம், அந்த வீட்டில் ஒரு பொருளாதார பிரச்சனை இல்லாமல் போகிறது, அப்பப்போ நகைகளை அடமானம் வைக்கிறது, இது அனைத்துமே கண்கூட கண்ட உண்மை. அப்போ நிற்கிற அதாவது ஓடாமல் இருக்கிற கடிகாரத்தை வீட்டில் மாட்டாதீங்க. அதே மாதிரி கடிகாரத்தை தெற்கு திசையில் மாட்டிங்கன்னா உங்களுடைய ஒட்டுமொத்த செல்வ செழிப்பும் ஆயுள் ஆரோக்கிய குறைபாடுகளும் நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்பட்டே தீரும். சரி, மேற்கு திசையில் ஒரு கடிகாரத்தை மாட்டி கிழக்கு பார்க்குற மாதிரி மாட்டினோம்னா அந்த வீட்டில் கிடைக்கக்கூடிய ஒரு ஆணுடைய வெற்றி நிரந்தரமாக இல்லாமல் போயிடும். குழந்தைகளுடைய படிப்பு நிலை மந்தமாகவே செயல்படும். ஒரு காலகட்டங்களில் நல்லா படிப்பாங்க, ஒரு காலகட்டங்களில் படிப்பு இல்லாத போகக்கூடிய தன்மை கொடுக்கும். எதுவும் அந்த வீட்டில் நிரந்தரம் இல்லாத ஒரு அமைப்புகளை கொடுக்கும். அப்போ இந்த கடிகாரமானது தெற்கு சுவத்திலையும் மேற்கு சுவத்திலையும் மாட்டவே மாட்டக்கூடாது, மாட்டினா சிறப்பில்லை. வடக்கு திசையிலையும் கிழக்கு திசையிலையும், அதாவது வடக்கில் தெற்கு பார்க்குற மாதிரி, கிழக்கில் மேற்கு பார்க்குற மாதிரி மாட்டினீங்கன்னா சகல விதமான ஐஸ்வர்யங்கள் கிடைக்கும். இதுதான் அதாவது கடிகாரத்துக்கு உண்டான சூட்சம பதிவு. அடுத்தது கண்ணாடிக்கு யார் காரகன் அப்படின்னு பார்த்தோம்னா, கண்ணாடி அப்படின்னாவே முதல்ல ஒரு வெளிச்சம், நம்முடைய தோற்றம் அங்கே வெளிச்சமாக தெரியணும். அப்போ வெளிச்சத்துக்கு காரகன் சூரிய பகவானே. அப்போ கண்ணாடிக்கு காரகன் சூரியனே, மாற்றமே இல்லை. அப்போ அந்த சூரியன் சுயசாரம் வாங்கினா அது என்ன கண்ணாடி, அதாவது தன்னுடைய நட்சத்திரத்தில் இருந்தால் என்ன கண்ணாடி, ஒவ்வொரு நட்சத்திரத்தில் இருந்தால் என்ன கண்ணாடிங்கிறது தெரியணும். சூரியன் சுய நட்சத்திரத்திலேயே இருந்தால், அதாவது கிருத்திகை உத்திராட நட்சத்திரத்திலேயே இருக்குது அப்படின்னா அந்த கண்ணாடிக்கு பேர் கால கண்ணாடின்னு பேர். பொதுவாக ஒட்டுமொத்தமாக காலத்தை நிர்ணயம் செய்யக்கூடிய கண்ணாடி. சந்திரனுடைய நட்சத்திரத்தில் ரோகிணி அஸ்தம் திருவோணத்தில் இருந்தால் அந்த கண்ணாடிக்கு பேர் ஸ்கேன். மனசு, அதாவது இதயத்தை ஸ்கேன் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, ஒரு கண்ணாடி இருக்கும், அதுதான் சந்திரனுடைய கண்ணாடி. அதே செவ்வாய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடி அப்படிங்கிறது வந்து பொதுவாக ஆளுமை செய்யக்கூடிய, ஒரு அதிகாரம் செய்யக்கூடிய, வண்டி வாகனங்களில் இருக்கக்கூடிய ஒரு முகம் பார்க்குற கண்ணாடி. இந்த வண்டி வாகனத்தை பார்த்தாங்கன்னா அப்படி டக்குன்னு அவங்க கண்ணாடி பார்த்து தலை சீவுவாங்க. அதுதான் செவ்வாயோட கண்ணாடி. புதன் அப்படின்னாவே, அதாவது சூரியன் புதனோடைய நட்சத்திரத்தில் இருக்கிற அந்த கண்ணாடிக்கு பேர் பார்த்தீங்கன்னா படிக்கிறப்ப போடுவாங்க, அந்த நேரத்துக்கு மட்டும் எடுத்து போடுவாங்க, அதுதான் அந்த கண்ணாடி. அதே சூரிய பகவான் குருவோட நட்சத்திரத்தில் இருக்குது அப்படின்னா அந்த கண்ணாடிக்கு பேர் பாலாலயம் பண்ணக்கூடிய கண்ணாடி. அதாவது ஒரு கோயிலை வந்து புதுசாக கட்டுறாங்கன்னா அந்த சாமியை ஒரு கண்ணாடியில் உருவேற்றி வைப்பாங்க. அது அந்த கண்ணாடி தான் நம்மளுக்கு சாமி, அந்த கோயில் கட்டுற வரைக்கும். அந்த கண்ணாடி தான் பாலாலயம் பண்ணக்கூடிய கண்ணாடி. இதுவே சூரிய பகவான் சுக்கிரனோட நட்சத்திரத்தில் இருந்தது, அதுதான் நம்முடைய ஃபேஸ், முகத்துக்கு உண்டான கண்ணாடி, நம்ம முகம் பார்க்குற கண்ணாடி. இது ரெண்டுமே அதுதான். அதே இந்த சூரியன் ராகுவோட நட்சத்திரத்தில் இருக்குதுன்னா அதுதான் அந்த கண்ணாடிக்கு பேர் தான் வந்து தூர பார்வை அப்படிங்கிற மாதிரி லென்ஸ், அந்த கண்ணாடி. கேதுவோட நட்சத்திரத்தில் இருந்ததுன்னா அந்த கண்ணாடிக்கு பேர் வந்து கிட்ட பார்வைக்கு உண்டான கண்ணாடி. அதே சூரியன் மாந்தியோட இருக்கார் அப்படின்னா அந்த கண்ணாடி தான் வந்து கடைசி கண்ணாடி. கடைசியாக சொல்கிறாங்க பார்த்தீங்களா, வந்து பார்க்குறதெல்லாம் யாராக இருந்தாலும் வந்து கடைசியாக இவரை பார்த்துக்குங்க, கடைசியாக நம்ம மண்ணை போட்டு மூட போகிறோம், அந்த கடைசியாக பார்க்குறவங்க பார்த்துங்க பேரன் பேத்திகள் அப்படிம்பாங்க பார்த்தீங்களா. அந்த கண்ணாடிக்கு பேர் தான் சூரியன் மாந்தியோடு இருக்கக்கூடிய கண்ணாடி. அப்போ இந்த கண்ணாடியானது எந்த திசையில் வச்சா சிறப்பு அப்படின்னு நம்ம பார்க்கணும். அதே பஞ்சபூதங்களை தான் நம்ம பார்க்கணும். கிழக்கு இந்திரன், மேற்கு வருணன், தெற்கு யமன், வடக்கு குபேரன். அப்போ இந்த கண்ணாடியானது எந்த பக்கம் பார்க்கணும்? பணத்தை பார்க்குறதா, இல்லை நோய் நொடியை பார்க்குறதா, இல்லை எதுவும் நிலையில்லாத தன்மையை பார்க்குறதா, ஆயுள் ஆரோக்கியத்தை பார்க்குறதா அப்படின்னு பார்த்தோம்னா, கண்ணாடி தெற்கு திசையில் மாட்டினோம்னா அங்கே தெற்குக்கு உண்டான காரகங்கள் மட்டும்தான் இருக்கும். பிரச்சனை, அவமானம், ஆயுள் குறைபாடு அப்படிங்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ தெற்கு திசையில் கண்ணாடியை மாட்டினால் அந்த வீட்டில் சகல விதமான ஐஸ்வர்யங்கள் கிடைக்காது, ஒட்டு மொத்தமாக சொல்ல போனால். மேற்கு திசையில் மாட்டுறாங்க அப்படின்னா அந்த வீட்டில் ஒரு செல்வ செழிப்பு இருக்காது, ஒரு நிரந்தரம் இல்லாத ஒரு தன்மையை கொடுக்கும். வடக்கு திசையில் அந்த ஒரு கண்ணாடியை மாட்டினா ஒரு காந்த சக்திகள், அதாவது சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் செல்வ செழிப்பையும் ஊடுருவிக்கக்கூடிய தன்மை கூட அந்த கண்ணாடியில் வடக்கு திசையில் வச்சா சிறப்பாக இருக்கும். கிழக்கு திசையில் கண்ணாடி வச்சா அந்த வீட்டில் ஒரு மங்களகரமான வெற்றி, புகழ், ஆயுள் ஆரோக்கியம், கல்வி நிலை ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்போ கண்ணாடியானது வடக்கு சுவத்துலையும் கிழக்கு சுவத்துலையும் தான் மாட்டணும். இதையும் அதே ஃபார்முலா தான். வடக்கு சுவத்தில் இருக்கக்கூடிய கண்ணாடி வட்ட வடிவமான கண்ணாடிகளை வைக்கலாம். கிழக்கு சுவத்துக்கூடிய சுவத்தில் வட்ட வடிவத்தையும் சதுரத்தையும் வைக்கலாம். ஆனால் சதுர கண்ணாடியை மட்டும் வடக்கு சுவற்றில் மாட்டக்கூடாது. மாட்டினாலும் பிரச்சனை தான். இதுதான் கண்ணாடிக்கு உண்டான ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு மேட்ரு. அதே மாதிரி கண்ணாடியை படுக்கை அறையில் மட்டும் தயவு செய்து நீங்கள் மாட்டாதீங்க. பீரோவில் கண்ணாடி வைக்கிறது, படுக்கை அறையில் வைக்கிறது, அதாவது நீங்கள் படுக்கக்கூடிய உடல் அங்கங்கள் அப்படிங்கிறது அந்த கண்ணாடியில் தெரியக்கூடாது. அப்படி தெரிஞ்சுது அப்படின்னா அது நம்மளுக்கு உடல் ஆரோக்கியத்தை தடை பண்ணும். இது உண்மை. அதே மாதிரி ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தர் வீட்டுக்குள்ள முன்னாடி பார்த்த உடனே ஏத்தாப்புல கண்ணாடி வச்சுருப்பாங்க. ஏன் அப்படின்னா தன்னுடைய நெகட்டிவ் அந்த வர்றப்ப அவங்களுடைய தாட் பூரா அந்த முகத்தை அங்கே பார்த்தோம்னா வீட்டில் இருக்கக்கூடியதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, அது வந்து நம்மளுக்கு அந்த ஒரு கெட்ட சக்திகள்லாம் போயிருங்கிறாங்க. அதை வந்து நீங்கள் இப்போ தான் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்கணும். எப்பயுமே நான் சொல்கிறது என்னென்னா, தெற்கு செவுத்துலேயும் மேற்குலேயும் கண்ணாடி மாட்டக்கூடாதுன்ட்டேன். அப்போ யார் இப்போ வடக்கு பார்த்த வீட்டில் ஒரு குடியிருக்கிறாங்க அப்படின்னா அவங்களும் கிழக்கு பார்த்தல குடியிருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க மட்டும் எப்பயுமே நேர் எதிர்த்தாப்புல நம்ம கண்ணாடி வைக்கவே கூடாது. வச்சா அந்த வீட்டில் பல விதத்தில் அவங்களுக்கு கஷ்டங்கள், ஆயுள் ஆரோக்கிய சஞ்சலங்கள், நோய் நொடி, உடம்பு சரியில்லாமல் போகிறது, இதெல்லாம் ஏற்பட்டே தீரும். ஆனால் தெற்கு பார்த்த ஒரு வீடும் வடக்கு, அதாவது மேற்கு பார்த்த வீட்டில் இருக்கக்கூடிய வீடு மட்டும் அதனுடைய எதிர் திசையில் நீங்கள் கண்ணாடி வைங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது தெற்கு பார்த்ததுக்கு மேற்கு பார்த்த உள்ள வீட்டில் மட்டும் நீங்கள் எதிர்த்தாப்புல நேராக பார்த்தோன்னே நம்ம ஒரு தலைவாசலுக்கு நேர் கண்ணாடி வச்சா சிறப்பாக இருக்கும். வடக்குக்கு கிழக்குக்கு வைக்கக்கூடாது. அதுக்கு காரணத்தையும் நான் சொல்லிட்டேன். இப்படி கண்ணாடியையும் அதுக்கப்புறம் கடிகாரத்தையும் வடக்கு சுவற்றிலையும் கிழக்கு சுவற்றிலையும் மாட்டினா உங்களுக்கு பல விதத்தில் சகல விதமான பொருளாதார தடைகள் இல்லாமல் சகல விதமான அதிர்ஷ்டங்களோடு வாழ்க்கையில் உலா வர்றோம் அப்படிங்கிறது பஞ்சபூத தன்மையோடு கிரகங்களோட தன்மையோடு இதை நம்ம தொகுத்து வழங்கியிருக்கிறோம். மற்ற நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள் நண்பர்களே.